ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோவில் ஆண்டி என்று சொல்வது போல் தேர்தலில் தோல்வியடைந்தால் எதிர்க்கட்சிகள் பழிபோட தயாராக இருப்பது முதலில் EVM மெஷின் மேல்தான். தொடர்ச்சியாக எத்தனை முறை நிரூபித்தாலும் செல்லாது செல்லாது என்று அரைத்த மாவையே அரைக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு குரல் எப்போதும் இவிஎம்மிற்கு ஆதரவாக இருந்தே வருகிறது. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தின் மீதான நம்பகத்தன்மையில் தனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று congress எம்பி karthi chidambaram மீண்டும் கூறியிருப்பது அக்கட்சியினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் congress தலைமையிலான இண்டி கூட்டணி படுமோசமான தோல்வியை தழுவியது. மொத்தம் உள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வெறும் ஐம்பத்தி ஏழு இடங்களை மட்டுமே வென்று எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்தது. இந்த தேர்தல் தோல்வியை தொடர்ந்து மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தின் மீது congress கட்சியினர் வழக்கம் போல குற்றச்சாட்டையும் விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக தமிழகத்தைச் சேர்ந்த சிவகங்கை congress எம்பி karthi chidambaram Delhi வந்திருந்தார். அப்போது அவரிடம் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதில் கூறிய அவர், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்டு வரும் தேர்தல்களில் நான் போட்டியிட்டு வருகிறேன். தனிப்பட்ட முறையில் நான் எந்த மோசமான அனுபவங்களையும் எதிர்கொள்ளவில்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் மின்னணு ஓட்டுப்பதிவு மீதான நம்பகத்தன்மையில் எந்த சந்தேகமும் எனக்கு இல்லை. ஏனெனில் EVM பயன்படுத்தி நடந்த தேர்தல்களில் வெற்றியும் பெற்றுள்ளோம், தோல்வியையும் சந்தித்துள்ளோம். இந்த விவகாரத்தில் என்னுடைய நிலைப்பாட்டில் நான் மாறவில்லை. ஆனால் என்னுடைய கட்சியின் நிலைப்பாடு மாறுபட்டது. EVM மீதுள்ள நம்பகத்தன்மை இல்லாததற்கு அவர்கள்தான் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் கூறினார். மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரத்தின் மீது congress கட்சியின் தேசிய தலைமையே குறை கூறி வரும் நிலையில் கார்த்தி சிதம்பரத்தின் இந்த கருத்து அவர்களின் கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்ட் தேர்தலில் அதே மிஷினை பயன்படுத்தி கிடைத்த வெற்றி இனிக்கும், ஆனால் தோல்வி அடைந்து விட்டால் மட்டும் குறை EVM தான் என்பது சிறுபிள்ளைத்தனமானது. தமிழகத்தில் ஒரு சீட் கூட வாங்காமல் போன பாஜக ஒருவேளை EVM முறைகேடு செய்ய முடியும் என்றால் வெற்றி பெற்றிருக்க முடியுமே. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை என்பதை இந்த எதிர்க்கட்சிகள் என்றுதான் ஏற்கப் போகின்றனரோ என்று அரசியல் நோக்கர்கள் சாடி வருகின்றனர். EVM மெஷின் மேல் குறை, பணம் வாங்கி மக்கள் ஓட்டு போட்டுவிட்டனர் என்று கூறி மக்களின் மீது குறை, இத்தனையும் செய்துவிட்டு தாங்கள் அடைந்த தோல்விக்கு காரணம் கற்பிப்பதிலேயே congress உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகள் கவனம் செலுத்துகின்றன. தேர்தலில் தோற்றதற்கான உண்மையான காரணம் குறித்து ஆராயாமல் தங்கள் தோல்விக்கு ஒரு மெஷினை காரணமாக காட்டி எத்தனை காலம் அரசியல் செய்ய முடியும் என்பது அரசியல் நோக்கர்களின் கேள்வி. இத்தனையையும் மீறி EVM மெஷின் உலக அளவில் பாராட்டப்படக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பாகவே இப்போது வரை இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.